Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்களை போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அருள்மிகு பெருங்கருணாம்பிகை உடனமர் அருள்மிகு அவிநாசி லிங்கேஸ்வரர் திருக்கோவிலுடைய ஆருத்ரா தரிசன விழா இதோ. மார்கழி பதினெட்டு இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு அருள் தரும் திருவாதிரை அம்மன் கிளி வாகனத்தில் திருவீதி உலா. இரவு ஏழு மணிக்கு அருள் தரும் ஆனந்தவல்லி உடனமர் அருள்மிகு சந்திரசேகர பெருமான் சிறப்பு அபிஷேக ஆராதனை ஊஞ்சல் உற்சவம், மாங்கல்ய நோன்பு பூஜை. மார்கழி பத்தொன்பது மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை அதிகாலை நான்கு மணிக்கு அருள்மிகு நடராஜ பெருமான் முப்பத்தி இரண்டு திரவியங்களுடன் மகா அபிஷேகம் நடைபெற உள்ளது. காலை ஆறு மணிக்கு ஆருத்ரா தரிசனம் மகா தீபாராதனை நடைபெறும். காலை ஏழு மணிக்கு திருவீதி உலா நடைபெற உள்ளது. இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.